யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்கும்? இது துளிர் கருவாடு, இது வாழை கருவாடு,
வாழை. வாழை கருவாடு. இது கெளுத்தி கருவாடு, இது துளிரி.
கெளுத்தி கருவாடு, இது துளிரி. யாருக்கெல்லாம் பிடிக்கும் கருவாடு? உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா பிடிக்காதா?
அது துளிரி.
பாருங்கள், நல்லா இருக்குது.
இது கெளுத்தி தான். இது பழப்பொடி.
கெளுத்தியா? இது பழப்பொடி. நிறைய எல்லாமே கலந்துருக்கு.
மடவாக்கல் பன்னாப்பொடி. பன்னாப்பொடி.
யாருக்கெல்லாம் கருவாடு வேணும் சொல்லுங்கள், நம்ம அக்கா கிட்ட வாங்கி கொடுத்துடலாம்.